ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மதிய உணவு என்னன்னு பார்த்துடலாங்க. நல்லா சுட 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 சாப்பாடுங்க. இந்த சாப்பாடுக்கு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன். மட்டன் வந்து நல்லா போட்டு காலையில் வந்து இட்லி செஞ்சேன். அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டோம். பேலன்ஸ் வந்து இருந்தது. சரி சொல்லிட்டு மத்தியானத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டன் குழம்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க இன்றைக்கி வந்து நல்லா சூடாக தக்காளி ரசம் கேட்டாங்க. தக்காளி ரசத்துக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை. நல்லா வந்து பெப்பர்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டு நல்லா சூப்பராக தனியாத்தூள் நிறைய போட்டு சூப்பராக வந்து காரமாக மிளகுத்தூள் போட்டு சிக்கன் ஃப்ரை வந்து பண்ணியாச்சுங்க. இந்த ரசத்துக்கும் இந்த சிக்கன் தொக்குக்கும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆம்லெட் போடலாம்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி ஆம்லெட் வந்து இதுலேயே ஒரே இதுலேயே நாலு ஆம்லெட் போட்டுடலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிடும்போது நல்லா சூடாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லெட்டும் போட்டாச்சுங்க. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வீடியோ பிடிச்சி.